வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவருடைய சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல்
அனுபவம் புதுமை அவனிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே, லா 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 லா.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. பாடியவர் P B Srinivas, P Susheela. இசை எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி. இயக்கம் ஸ்ரீதர். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. நட்சத்திரங்கள் ரவிச்சந்திரன், முத்துராமன், காஞ்சனா, ராஜஸ்ரீ. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இதுவும் ஒரு ரொமான்ஸ் பாடல்தான். கவிஞரின் கவிநயம், அவருடைய கற்பனை திறன், எதையும் எளிதில் கடந்து போகும் திறமை இந்த பாடலில் பளிச்சிடுகிறது. இலைமறை காய என்பார்களே, அதுபோல வரிகளை கையாளுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஸ்ரீதர் டைரக்ஷனில் வெளிவந்த காதல் காமெடி திரைப்படம். இதில் ரவிச்சந்திரன், காஞ்சனா இருவரும் அறிமுக நடிகர்களாக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களை தாண்டி தியேட்டர்களில் ஓடிய மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். ரவிச்சந்திரனும் காஞ்சனாவும் இத்திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி நாயகன் நாயகியாக பல படங்களில் வலம் வந்தார்கள். இந்த படம் அவர்கள் இருவரின் சினிமா உலகில் பிரகாசிக்க நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இதில் நாகேஷ் பாலையாவின் காமெடி காட்சிகள் இன்றும் நம் மனதை கவர்கிறது. நாகேஷ் தன் தந்தை பாலையாவிடம் தான் தயாரிக்கவிருக்கும் படத்தின் கதையை சொல்லும் காட்சிகள் அருமையிலும் அருமை. பாடல்கள் அனைத்துமே வெற்றி பெற்றன. நீங்களும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அனுபவம் புதுமை அவனிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே, பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே, தள்ளாடி தள்ளாடி நடமிட்டு அவள் வந்தாள், ஆகா சொல்லாமல் கொள்ளாமல் அவளிடம் நான் சென்றேன், அது கூடாதென்றால் மனம் தாளாதென்றால் ஒன்று நானே தந்தேன் அது போதாதென்றால், கண்ணென்ன கண்ணென்று அருகினில் அவன் வந்தான், ஆகா பொன்னென்ன பொன்னென்று என்னென்ன கதை சொன்னான், இது மாறாதென்றான் இனி நீயே என்றான், கண்ணில் பார்வை தந்தான் துணை நானே என்றான் நாளை என்றான். சிங்காரத் தேர் போல குலுங்கிடும் அவள் வண்ணம், ஆகா சித்தாடை முந்தானை தழுவிடும் என் எண்ணம். அவள் எங்கே என்றால் நான் இங்கே நின்றேன், அவள் அங்கே வந்தால் நாங்கள் எங்கோ சென்றோம். பனி போல குளிர்ந்தது கனி போல் இனித்ததம்மா, ஆகா மலை போல் விழுந்தது மலராய் மலர்ந்ததம்மா. ஒரு தூக்கம் இல்லை வெறும் ஏக்கம் இல்லை, பிறர் பார்க்கும் வரை எங்கள் பிறவியும் இல்லை. அனுபவம் புதுமை அவரிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். அனுபவம் புதுமை அவளிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே. பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே. புதுமையான அனுபவத்தை அவனிடம் கண்டேன். சிறுவயதில் இல்லாத பொல்லாத எண்ணங்கள் வந்தது. பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே. அவனுடைய கைப்பட்டு என்னுடைய கன்னம் புண்ணானது. தள்ளாடி தள்ளாடி நடமிட்டு அவள் வந்தாள். தள்ளாடுகின்ற நடையிட்டு அவள் என்னிடம் வந்தாள். ஆகா சொல்லாமல் கொள்ளாமல் அவனிடம் நான் சென்றேன். அவள் நடந்து வரும்போதே என்னை அறியாமல் நானே அவளிடம் சென்றேன். அது கூடாதென்றால் மனம் தாழாதென்றால், அது கூடாதென்றால் மனம் தாழாதென்றால், ஒன்று நானே தந்தேன் அது போதாதென்றால். முதலில் கூடாதென்றால் அது தாழாதென்றால், ஒன்றை நானே கொடுத்தேன் அது அதற்கப்புறம் போதாதென்றால், பொன்னான பொன்னொன்று என்னென்ன கதை சொன்னான் இது மாறாதென்றான் இனி நீயே என்றான். பொன்னென்ன பொன்னென்று என்னென்ன கதை சொன்னான் இது மாறாதென்றான் இனி நீயே என்றான். இனி மேல் நான் மாற மாட்டேன், இனி நீ மட்டும்தான் எனக்கு என்றான். கண்ணில் பார்வை தந்தான் துணை நானே என்றான் நானே என்றான். சிங்கார தேர் போல குலுங்கிடும் அவள் வண்ணம், அழகான தேர் போல குலுங்கி வரும் அவள் வண்ணம். ஆகா சித்தாடை முந்தானை தழுவிடும் என் எண்ணம். அவள் சித்தாடை முந்தானை தழுவிடும்போது என் எண்ணம் எங்கோ சென்றது. அவள் எங்கே என்றால் நான் இங்கே நின்றேன், அவள் அங்கே வந்தால் நாங்கள் எங்கோ சென்றோம். அவள் எங்கே என்று கேட்டால் நான் இங்கே என்று சொன்னேன். அவள் அங்கே வந்தால் அவள் வந்தவுடன் நாங்கள் எங்கோ சென்று விட்டோம். பனி போல் குளிர்ந்தது கனி போல் இனித்ததம்மா. அவள் வந்தவுடன் பனி போல் குளிர்ந்தது கனி போல் இனித்ததம்மா. ஆகா மழை போல் விழுந்தது மலராய் மலர்ந்ததம்மா. மழை போல் விழுந்தது மலராய் மலர்ந்ததம்மா. ஒரு தூக்கம் இல்லை வெறும் ஏக்கம் இல்லை, பிறர் பார்க்கும் வரை எங்கள் பிறவியும் இல்லை. எங்களுக்கு காதலித்த பிறகு ஒரு தூக்கமும் இல்லை, ஏக்கமும் தீர்ந்தது. பிறர் பார்வைப்படும் வரை எங்களுக்கு பிறவியும் இல்லை. அனுபவம் புதுமை அவளிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே. பாடல் வரிகளை மிகவும் அருமையாக கையாண்டிருக்கிறார். நீங்களும் ஒரு முறை அந்த பாடலை நன்றாக கவனித்து பாருங்கள், அதன் அருமை புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.